பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் கானா பாடகரான Gana Bala போக்குவரத்து விதிமுறைகளை பத்தின ஒரு விழிப்புணர்வு பாட்டு ஒண்ணு பாடியிருக்காரு. சாலை விதிகளை மதிச்சு பாரு, சாவே இல்லாம நிலைச்சு வாழுன்னு தொடங்குற இந்த பாட்டுல மஞ்ச கோட்டை தாண்டாதீங்க, வெள்ளை கோட்டை மீறாதீங்க, சிக்னலை மதிச்சு நில்லுங்க, குடிச்சிட்டு வண்டியை ஓட்டாதீங்க, ஹெல்மெட் அணியுங்க, சீட் பெல்ட் போடுங்கன்னு பல சாலை விதிகளை பாடலா பாடியிருக்காரு. அதுக்கான காட்சிகளையும் சேர்த்து வீடியோவாவும் தயாரிச்சிருக்காங்க. இந்த விழிப்புணர்வு பாட்டு கேசட்டை சென்னை போலீஸ் கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் நேற்று வெளியிட்டாரு. இதனை Gana Bala பெற்றுக்கிட்டாரு. நிகழ்ச்சியில அந்த பாட்டை Gana Bala பாடினாரு. இந்த பாட்டு திரையரங்கிலையும் சமூக வலைதளத்திலும் வெளியிடப்படும்னு போலீஸ் கமிஷனர் தெரிவிச்சாரு. பிறகு Gana Bala நிருபர்கள்ட்ட பேசியதாவது: நான் இனிமே சினிமாவில பாட போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். பணத்துக்காக இனி பாட மாட்டேன். இது மாதிரி மக்களுக்கு நன்மை தர விஷயங்களுக்காக மட்டுமே பாடுவேன். அதையும் இலவசமாவே பாடி கொடுப்பேன்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாஞ்சா நூல் ஆபத்தை விலக்கியும் ஒரு பாட்டை பாடி இருக்கிறதாவும் அதை விரைவில் வெளியிட போறதாவும் Gana Bala தெரிவிச்சாரு. Gana Bala சென்னை ஐகோர்ட்ல வக்கீலா வேலை பாக்குறாருங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.